Buy sell property ஒரு அருமையான விற்பனை பதிவு. குளச்சல் கோடி முனை பகுதியில் ஒரு அருமையான இரண்டு வீடு பாருங்கள். ரோடு, main road, தார் ரோடு, ஏகப்பட்ட வீடு தொட்டு இருக்குது. அருமையான ரெண்டு வீடு. ஒவ்வொரு வீடும் வந்து நாலு சென்ட் இடமும் ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டும். புத்தம் புது வீடு, புத்தம் புது வீடு பாருங்க. இது வந்து முதல் வீடோட வியூ. புத்தம் புது வீடு, தொட்டு மொத்தம் வீடு தான், புத்தம் புது வீடு. அடுத்தது இரண்டாவது வீடோட வியூ. ரெண்டு அடுக்குமாடி வீடு, ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட், ரெண்டு வீடு, நாலு சென்ட் இடமும் ரெண்டு வீடும். அருமையான வீடு, புத்தம் புது வீடு, நல்ல அருமையான வியூ,
நல்லா சுற்றி காட்டு.
நல்ல அருமையான வியூ. என்ன ரேட்டு கேட்குறாங்க?
அறுபது லட்சம்
அறுபது லட்ச ரூபா கேட்குறாங்க. புது வீடு, ஒர்க்கு இன்னும் முடியவே இல்லை.
அப்படியே ஒன்று சுற்றி.
நல்லா போயாச்சுன்னா ஒரு ரெண்டரைனா மூணு த்ரீ வீக்கில் வந்து ஒர்க் முடிஞ்சிடும். மொத்தம் வீடு தான் பாருங்கள், மொத்தம் வீடு தான், மொத்தம் வீடு தான்.
இந்த வீடு அறுபது லட்சம் ரூபாய்க்கு கேட்க பேசலாம், பேசலாம்.
அருமையான வீடு. அறுபது லட்ச ரூபா கேட்குறாங்க. நேராக வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், பேசலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.